கல்வியே தெய்வம். வாங்க இந்த பாடலை பார்க்கலாம். அன்னையும் தந்தையும் தெய்வம் இதை அறிந்திட வேண்டும் நீயும். கண்ணெனும் கல்வியும் தெய்வம் இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். பொன்னையும் மண்ணையும் விஞ்சும் அந்த புகழும் நம்மை கொஞ்சும். நன்மையும் மென்மையும் தோன்றும் நலநயமதும் நம்மை அண்டும். கல்வியை கற்றிட வேண்டும் அதை கசடற கற்றிட வேண்டும். வல்லமை பெற்றிட வேண்டும் நல்வளமதை எட்டிட வேண்டும். கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நெஞ்சில் கூடும். வெற்றிகள் ஆயிரம் சேரும் புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும். விண்ணையும் அளந்திட வைக்கும் நம்மை விடியலாய் எழுந்திட வைக்கும். திண்மையும் வசப்பட வைக்கும் மனதில் தெளிவினை செழித்திட வைக்கும். இந்த பாடலை பாடியவர் பாரதி சுகுமாரன்.